கொஞ்சம் புட் சைடு பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்க. ஓகே, புட் சைடு லாட் போட்டு வச்சுக்கோங்க. புட் சைடு ஒரு entry one sixty eight stop loss one sixty eight சிஸ்டமில் வைங்க. இன்னும் ஃபுல் ஸ்விங்கில் வரல புட் சைடு, கொஞ்சம் முன்னாடியே எடுக்கிறோம், நம்ம கொஞ்சம் முன்னாடி எடுக்கிறோம். எக்ஸிட் பண்ணிக்கோங்க. ஒன் சிக்ஸ்டி எயிட் தொட்டுச்சுன்னா வெளியே வந்துடணும். லிமிட் ஆர்டர் சிஸ்டமில் வைங்க. First target one ninety eight, one sixty eight சிஸ்டமில் வைங்க. தொட்டுச்சுன்னா கொடுத்துடணும், திருப்பி எடுக்கணும். புட் சைடு தான் மிஸ் பண்ணுற போகிறீங்க. First target one ninety nine, first target one ninety nine and வரட்டும், டிசைட் பண்ணலாம். அடுத்த target two one four, two one four, two one four அடுத்த டார்கெட், அங்கே போய் டிசைட் பண்ணலாம். ஸோ இன்னும் ஃபுல் அக்ரெஷனாக வரல புட் சைடு, ஆனால் புட் சைடு இருக்குது, ஸ்லோவாக மூவ் ஆகிடும் மேலே. டூ ஒன் ஃபோர் டார்கெட் கொடுத்துரும், டூ ஒன் ஃபோர் டார்கெட் வந்துடும். இது நாற்பத்தஞ்சு பாயிண்ட்டுக்கான trade, forty five points trade, two one four target. கொஞ்சம் அக்ரெஷன் கம்மியாகுது.
Two one four target. Yes, trial பண்ணுங்க. அடுத்த target two twenty five. Two twenty five அடுத்த டார்கெட். ஐம்பத்தி ஏழு பாயிண்ட்டுக்கான ட்ரேடு. டூ டுவெண்ட்டி ஃபைவ் அடுத்த டார்கெட். இப்போ தான் ஒரிஜினல் புட் சைடே வந்திருக்கு. டூ டுவெண்ட்டி ஃபைவ்ல எக்ஸிட் பண்ணிவிடுங்க. டூ டுவெண்ட்டி ஃபைவ் எக்ஸிட், ஐம்பத்தி ஏழு பாயிண்ட். டூ டுவெண்ட்டி ஃபைவ் எல்லாம் எக்ஸிட் பண்ணிவிடுங்க. மேலே போகுது, பட் நம்மளுக்கு வேணாம், எக்ஸிட் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். யார் யார் இந்த ட்ரேட் எடுத்தது? ஃபிஃப்டி செவன் பாயிண்ட்ஸ் ட்ரேட் யார் யார் எடுத்தது? Fifty seven points, beautiful. இதில் நீங்கள் ஒரு இருபது பாயிண்ட் பத்து பாயிண்ட் எடுத்தால் போதும். எல்லாத்தையும் எடுக்கணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா இன்னும் புட் சைடு வரத்துக்கு முன்னாடியே நம்ம என்டர் பண்ணோம். இப்போ தான் ஒரிஜினல் புட் சைடே வருது. அந்த ரிட்ரேஸ்மெண்ட்டுக்கு பயந்துட்டு சீக்கிரம் வந்துட்டோம். ஸோ ஒரு அஞ்சு பத்து பாயிண்ட் எடுத்தால் கூட போதும் இதில். ஏன்னா உங்களுக்கு அந்த பதட்டம் இருக்கும் என்ட்ரியில் என்ன நடக்குதுன்னு. சி புட் சைடு இதுக்கு மேலே தான் ஒரிஜினலாக வருது. புது என்ட்ரி போடுறவங்க கொஞ்சம் கஷ்டம், யோசிச்சு செய்யுங்க. ஸ்ட்ரைக் ப்ரைஸ் மார்ச்சா. ஸோ இவ்வளோ தான் ட்ரேட் இது. இன்றைக்கி எக்ஸ்பைரி சென்செக்ஸு, அதனால் உங்களுக்கு ப்ரீமியம் டிகே இருக்கும். அதை கேல்குலேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்போவுமே first trade fifteen points. Points போடுங்க. யார் யார் மேக்ஸிமம் பாயிண்ட்ஸ் இன்றைக்கி யார் பார்க்கலாம். Twenty points S M, seven points Nivya Sri, seven fifteen points Nagaraj, Rajesh eighteen points, Hariharan fifteen points, twenty one points Rajkumar, twelve points Gangathurai. இருக்கு. கொஞ்சம் பாயிண்ட் போனால் போட்டோம், கொஞ்சம் மேலே எடுக்கலாம். Call side two twenty four ஒரு entry, target two ninety three, ninety three target, two ninety three target, two ninety three, two twenty four limit order, ஒரு அறுபத்தாறு பாயிண்ட்டுக்கான டார்கெட் கால் சைடு. எஸ் போய்டும் மேலே. டூ நைன்டி த்ரீ கொடுத்துரும் டார்கெட்டு, மேலே போய்டும் க்ரீன் ஆகி call side. Call side green ஆகிடும், தைரியமாக இருங்க.
சரி, இது ப்ரீமியம் டிகே ஆகுது. கொஞ்சம் டைம் எடுத்தால் கூட போயிடும் மேலே. Two twenty four limit order திருப்பி மேலே போவோம். அது அங்கேருந்து க்ரீன் ஆகி மேலே போவோம். ஸ்பாட் பாருங்கள், அந்த பர்பிள் லைனை உடையறதுக்கு கஷ்டப்படுது. அதை உடச்சிச்சுன்னா பறந்துடும் மேலே. ஸ்பாட்டில் ஒரு பர்பிள் லைன் இருக்கு பாருங்கள், அதை உடச்சிச்சுன்னா அந்த ரெண்டு ப்ளூ லைனை டச் பண்ணும். ஃபர்ஸ்ட் ப்ளூ லைன் தொட போகுது, அதை முடிச்சுட்டா செகண்ட் ப்ளூ லைனுக்கு போவோம் டார்கெட். இந்த செகண்ட் ப்ளூ லைன் போகிற வரைக்கும் டார்கெட். இங்கே ஒரு செகண்ட் டார்கெட் இருக்கு பாருங்க, இது டார்கெட் இருந்து. சரி, அதை ஃபுல்லாக எடுக்கணும்னு நினைக்காதீங்க, ப்ரீமியம் டிகே இருக்கும், பட் கால் சைடு இருக்குது. கொஞ்ச நேரம் சைடு வைஸ் தான், திருப்பி க்ரீன் ஆகிடும். அதுக்கு தான் லாட் சைஸு மீடியமாக போட சொன்னேன் நான் உங்களை. சிக்ஸ்டி ஃபோர் சிக்ஸ்டி சிக்ஸ் பாயிண்ட்ஸ்க்கான டார்கெட்டு. சிக்ஸ்டி சிக்ஸ் தான் மொத்தமே நம்மளது இல்லை, நல்லா பிளான் பண்ணிக்கணும். சரி, அந்த ரெட் லைனை அழகாக உடச்சிச்சு, உடச்சிட்டு போயிடுச்சு இப்போ மேலே. இப்போ டார்கெட்டை நோக்கி போகுது. சிக்ஸ்டி சிக்ஸ் பாயிண்ட்ஸ்க்கான டார்கெட்டு. சி சிக்ஸ்டி சிக்ஸில் உடனே வெளியே வராதிங்க, அது மேலே போயிட்டு அங்கே டிசைட் பண்ணலாம். சிக்ஸ்டி சிக்ஸில் டிசைட் பண்ணலாம் பாயிண்ட்டை ட்ரையல் பண்ணணுமான்னு. ஒரு சின்ன ரெசிஸ்டன்ட் இருக்குது, sixty seven two ninety two ninety த்ரீல ஒரு ரெசிஸ்டண்ட்டு. அதை பிரேக் ஆகின்னு அப்படியே வால்யூமோட போச்சுன்னா இன்னொரு நாற்பது பாயிண்ட் இருக்குது அதில். ஸோ எப்போ பொறுமையாக இருக்கணும் ஒரு ட்ரேட்லன்றது இன்றைக்கி பார்த்துருப்பீங்க, நல்ல லேர்னிங் அது. கால் சைடு இருக்குது, போயிடும் அது க்ரீன் ஆகி மேலே. சரி, அந்த செகண்ட் ப்ளூ லைனை உடையும் போது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகும் பாருங்க. Purple line to blue line ஈஸியாக இருந்துச்சு. அடுத்த ப்ளூ லைனை உடையும் போது அந்த எயிட்டி ஒன் பாயிண்ட்ஸ் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகும் பாருங்க. சைடு வைஸ் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகும் பாருங்க இந்த வாட்டி. ஸோ இதே ரெகுலர் டேஸ் வந்தால் நம்மளுக்கு ஈஸியாக பாயிண்ட் கிடச்சிட்டு இருக்கும். இது எக்ஸ்பைரினால இவ்வளோ தொல்லை கொடுக்குது.
சரி, பெரிய பெரிய டார்கெட் இருக்குது மேலே. சரி, டூ நைன்டி த்ரீயை உடச்சிச்சுன்னா உடனே வெளியே வராதிங்க. அதுக்கு மேலே தான் ஒரிஜினல் டார்கெட்டே இருக்குது, பெரிய டார்கெட்லாம். ப்ரீமியம் பாருங்க, ரெட்டாக இருக்குது, ப்ரீமியம் க்ரீன் ஆகுது, ஸ்பாட் ரெட் ஆகுது. இதுதான் எக்ஸ்பைரி. இப்போ பாருங்க, ஒரே கேண்டல் க்ரீன் ஆகிடும். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகும் பாருங்க இதுக்கு மேல்ட்டு. இப்போ இந்த லெவலை உடச்சிடுச்சுன்னா ஒரே கேண்டில் அது ஃபுல்லத்தையும் கொடுத்துரும். இப்போ இதுக்கு மேல்ட்டு ஸ்பீட் ஸ்டார்ட் ஆகிடும். மேலே வந்துச்சு பாருங்க, ப்ளூ லைனுக்கு மேலே வந்துட்டா அதை நிறுத்தவே முடியாது. டூ நைன்டி த்ரீல வெளியே வர வேணாம், அங்கே போயிட்டு டிசைட் பண்ணலாம். அறுபத்தாறு பாயிண்ட்டுக்கான டார்கெட் ட்ரேட் நம்பர் டூ. இது கொஞ்சம் நல்லா லெங்க்தி ட்ரேடாக இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக இருந்துச்சு. நல்ல ஸ்பீடு, இதுக்கு மேலே பயங்கர ஸ்பீடு இருக்குது. டூ நைன்டி த்ரீல இறங்காதீங்க, ரிட்டர்ன் வரும்போது இறங்கலாம். இன்னும் okay, have a session. How was the session today? ஏன்னா இப்போ நுழையாதீங்க யாரும், காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. மார்க்கெட் கொடுக்கறதுக்கு என்ன இல்லை, வாங்குறதுக்கான நேரம் இது. மார்க்கெட்டு போய் மாட்டிக்காதீங்க. ஓகே.